நான் தலைஞாயிறு பேருமன்ற துணைத் தலைவர் கதிரவன் பேசுகிறேன். தலைஞாயிறு பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மத்திய அரசினுடைய திட்டமான அம்ருத் டூ பாயிண்ட் ஜீரோ அப்படிங்கிற திட்டத்தில் பொதுமக்களுக்கு அனைத்து வீடுக்கும் குடிநீர் இணைப்பு வழங்க திட்டம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கு மத்திய அரசு. அந்த திட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பதினாலு கோடியே எண்பத்தி ஏழு லட்ச ரூபா தலைஞாயிறு பேரூராட்சி பகுதிக்கு டிஸ்ட்ரிபியூட் பைப் லைனுக்கு மட்டும், எந்த விதமான கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கும் அதில் கிடையாதுங்க. பைப் லைனுக்கு மட்டும் பதினாலு கோடியே எண்பத்தி ஏழு லட்சம் ஒதுக்கியிருக்காங்க. தலைஞாயிறு பேரூராட்சி பகுதியில் பார்த்தீங்க மொத்தம் பதினஞ்சு வார்டு. இப்படி வார்டு கணக்கில் பார்த்தா கூட ஒரு வார்டுக்கு ஒரு கோடி ரூபா செலவு பண்ணணும் வாட்டர் போர்டு. இப்போ வாட்டர் போர்டில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டத்தில் தண்ணி தலைஞாயிறு பகுதிக்கு லைன் கொடுத்துருந்தாங்க. அதில் இருக்கக்கூடிய பைப்போட சைஸ் ரொம்ப சின்னதாக பதிக்கிறாங்க, பைப் லைன் போடுறாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தலைஞாயிறு பேரூராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய வீடு குடியிருப்பு வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹவுஸ் டேக்ஸ் உள்ள வீடு அனைத்தும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரத்தி இரநூத்தி எழுபது வீடு இருக்குது. ஆனால் அந்த திட்டத்தில் இவங்க சொல்கிற வீடு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மூவாயிரத்தி இரநூத்தி அறுபது வீட்டுக்கு மட்டும்தான் நாங்கள் பைப் லைன் தரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வீடு விட்டு விட்டு போகுதுங்க. அதே போல் தலைஞாயிறில் இருக்கக்கூடிய பதினஞ்சு வார்டு பகுதியிலையும் ஒவ்வொரு வார்டுலையும் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா இரநூறு மீட்ரு, ஐநூறு மீட்ரு, ஆயிரம் மீட்ரு, நூறு மீட்டருன்னு கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு வார்டில் விடுபட்டு போயிருக்கு. நாங்கள் வார்டு அதிகாரிகிட்ட என்ன வலியுறுத்தணும் அப்படின்னு சொன்னால், அதாவது இந்த விடுபட்டு போன பகுதியில் பதினஞ்சு வார்டு பகுதியில் விடுபட்டு இருக்க போயிருக்கக்கூடிய அனைத்து வீட்டுக்கும் பைப் லைன் கொடுக்கணும். அதாவது இந்த ஆயிரம் வீடு விடுபட்டு போகிற வீட்டுக்கு அது இல்லாமல் அந்த பத்து கிலோமீட்டர் ஏரியா கொடுக்கணும் டோட்டலாக. அது இல்லாமல் பைப்பு வந்து ஏற்கனவே இருந்த சைஸ் சின்னதாக போடுறதுனால மேக்ஸிமம் ஓரளவு கொஞ்சம் பெரிய பைப்பாக போடணும், அப்போ தான் தண்ணி வரும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்திருக்கிறாங்க. இது தொடர்பாக பதினொன்றாம் தேதி ஒரு சாலை மறியல் போராட்டம் நடைபெற இருந்துச்சு தலைஞாயிறில். தாசில்தார் அம்மா தலைமையில் வந்துட்டு ஒரு அமைதி பேச்சுவார்த்தை நடத்தினதுனால நாங்கள் அந்த அமை சாலை மறியல் போரா போராட்டத்தை தற்காலிகமாக கைவிட்டிருக்கோம். இன்றைக்கி மாவட்ட ஆட்சியரை பார்த்து வேதாரண்யத்தில் நடைபெறக்கூடிய உங்கள் ஊரில் முதல் திட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் மனு வாங்கிட்டு இருக்காங்க. அந்த முகாம்லேயே வந்து மனு கொடுத்துருக்குறோம். எங்களுடைய கோரிக்கையை பைப் லைன் வந்து விடுபட்ட வீடு அந்த ஆயிரம் வீட்டு கொடுக்கணும், விடுபட்டு போன ஏரியா தலைஞாயிறு பகுதியில் பத்து கிலோமீட்டர் கொடுக்கணும். அடுத்தது அந்த பைப் லைன் போடுறது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு லெவலிங் வேணுங்க. ஒரு லெவலிங் அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு மீட்டர்னா எர்த்தவருக்கு ஒரு மீட்டர் தான் பார்க்குறாங்க. அப் அண்ட் டவுனாக போகணும். அதாவது மேட்டுக்கு தகுந்த மாதிரி வெட்டணும், பள்ளத்துக்கு தகுந்த மாதிரி வெட்டணும். இது எல்லா கோரிக்கையும் நாங்கள் வாட்டர் போர்டு இன்ஜினியர்ட்டு ஏற்கனவே சொல்லியாச்சுங்க. ஆனால் அவங்க நம்ம சொல்கிற செய்தி எதுவுமே காதில் வாங்காமல் மறுபடியும் மறுபடியும் அந்த பணியை துவங்க நிற்கிறாங்களே தவிர அதை சரி பண்ணி பொதுமக்கள் பயனடையக்கூடிய வகையில் கொண்டு வரணுங்கிறது அவங்க நோக்கமாக இல்லை. அதனால் இந்த கோரிக்கை மனுக்கு நடவடிக்கை இல்லைங்க உள்ள நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாம் தமிழர் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, புதிய தமிழர் கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த சாலை மறியல் போராட்டம் போல் தொடர்ந்து அடுத்தடுத்து போராட்டங்கள் போல நடத்த இருக்கிறோங்கிறத தெரிவிச்சுக்கிறோம்.